ஏய் நில்லு. ராஜதுரை ஐயா உங்ககிட்ட கொடுத்த கடனை வசூல் பண்ணிட்டு வர சொன்னாரு.
என்கிட்ட இப்ப பணம் இல்ல, அடுத்த மாசம் எப்படியா திருப்பி தந்துறேன்னு சொல்லுங்க.
பணம் இல்லைன்னா அதுக்கு ஈடா வேற எதையாவது வாங்கிட்டு வர சொன்னார்.
என்கிட்ட வேற என்ன இருக்கு, என் உயிரை தவிர?
உன்னை போன்ற ஆட்களுக்கு உயிரை விட மேலானது மானம். அந்த மானத்தையே பறிச்சுக்கிட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி உனக்கு ஒரு கம்பு உடுக்க.
அந்த ரெண்டும் இல்லாம நீ வீதியில போனா பாக்குறவங்க காரி துப்புவாங்க. அத பார்த்து எங்க ராசதுரை ஐயாவுக்கு பரம சந்தோஷமா இருக்கும். முடியா முடியாண்ணா?
நான் சொல்றது கேளுங்க.
போட.
என்னாச்சு?
கம்பு நடந்து வருது, உடுக்க பறந்து வருது.
ஏன் இப்படி உளர்ற? கம்பு உடுக்கையும் அப்படியே தான் இருக்கு.
ஐயோ, நான் பார்க்க மாட்டேன்.
சரியா பாரு.
ஆமா, எல்லாம் வச்ச இடத்துல இருக்கு. நான் படிக்கட்டுல இருந்து விழுவல, படுக்கையில இருந்தா விழுந்திருக்க, ஒரே குழப்பமா இருக்கு.
பாவம் அந்த மாரிமுத்து இதை நம்பித்தான் பொழப்பையே நடத்திட்டு இருந்தாரு. அதை பறிச்சுட்டு வந்து அவர் பொழப்பையும் கெடுத்த. அவர் மேல்மருவத்தூர் பக்தராச்சே. அந்த அம்மா உன்னை சும்மா விடுமா? அதான் கனவுல வந்து பயமுறுத்தி இருக்கா.
அட நீ வேற, மருவத்தூர் அம்மான்னு கனவோட மோசமா பயமுறுத்துற. முதல்ல நான் தூக்கி வெளியே போடு, அப்பதான் நான் நிம்மதியா தூங்க முடியும்.
நீ கவலைப்படாத, அதை எங்க சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்துடுறேன்.
உங்க அண்ணன் செஞ்ச தப்புக்கு நீங்க வந்து ஏங்க அப்படி மன்னிப்பு கேட்கணும்?
யார் வச்ச தீயா இருந்தா என்னங்க, அணைக்க வேண்டியது நம்ம கடமை தானே. ஒரு பொறுப்பில்லாத அண்ணனுக்கு தங்கச்சியா பிறந்த பாவத்துக்கு நான் இப்படியெல்லாம் தான் பிராயச்சித்தை தேடிக்க வேண்டியிருக்கு.
ஒரு மோசமான அண்ணனை கொடுத்து தண்டிச்ச அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல புருஷனை கொடுக்கணும். அதனால உங்க எதிர்காலம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
உங்களை ஆறுதல் படுத்தணும்னு வந்தேன். உங்க ஆசீர்வாதத்தோட போறேன். வரேங்க.
ஆமா, நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி காலமாயிட்டாரே.
இவன் கெட்ட நேரம் மிராஸ்தார் ராஜதர் கிட்ட போய் கடன் வாங்கியிருக்கான். அவன் என்ன செய்வானோங்கிற பயத்திலேயே செத்துட்டான் ஐயா பாவம்.
என்னடா மந்திரி வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி கூட்டமா நிக்கிறீங்க? எவனாவது ஓசியில சோறு போடுறானா?
ஐயா, மாணிக்க மாரடைப்புனால திடீர்னு செத்துட்டாருங்க.
மாணிக்கம் செத்துட்டானா? என்கிட்ட சொல்லவே இல்லையே. மாணிக்கம் ராஜா என்ன உண்மையிலே செத்துட்டானா இல்ல தம் கட்டியிருக்கானா?
உண்மையா தாங்க.
அட பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம உன்னை யாரா சாவ சொன்னது? ஒரு பையன் இந்த பாடியை டச் பண்ணக்கூடாது. இப்படியே அனாதை புணமா கிடந்து அழுவட்டும். இந்த ஊர்க்கார பயல்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும். வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம செத்தா எல்லா பயலுக்கும் இதே நிலைமை தான்டா. போங்கடா. என்னடா போஸ்ட் கொடுக்குறீங்க? போங்கடா. கடனை திருப்பி கொடுக்காம நக்கலா சிரிச்சுக்கிட்டே செத்துருக்காண்டா. அவடா வட்டியாவது திரட்ட. பணங்கலம் கிடக்குது.
மாரிமுத்து, பணத்துக்கிட்ட போகாதப்பா.
ஏயா?
பணத்தை யாரும் தொடக்கூடாதுன்னு ராஜதுரையோட உத்தரவு.
அவன் கிடக்குற அயோக்கிய பையன். மேல்மருவத்தூர் கோயில்ல நம்மள மாதிரி உள்ள பக்தர்களுக்கு எல்லாம் என்னையா கட்டளையிட்டு இருக்காங்க? அநாத பணங்களை அந்தந்த ஊர் வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்தவங்களே எடுத்து அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இந்த ஊர் வழிபாட்டு மன்ற தலைவருங்கிற முறையில இப்ப நான் அந்த பணத்தை அடக்கம் பண்ண போறேன். நீங்கெல்லாம் உண்மையான மேல்மருவத்தூர் பக்தர்களா இருந்தா என் பின்னால வாங்க.
நான் அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த அனாதை பணத்தை அடக்கம் பண்ற தைரியம் இந்த ஊர்க்கார பயல்களுக்கு எப்படிடா வந்தது?
தனி ஒரு மனுஷனா இருந்து அந்த மாரிமுத்து சாதிச்ச காரியம் இல்லைங்க இது.
ஐயா, உண்மை என்னன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மன்றத்தோட கட்டளைக்கு பணிஞ்சுதான் உங்க சொல்ல தூக்கி எறிகிற தைரியம் அவங்களுக்கு வந்திருக்கு.
ஆஹா,
மேல்மருவத்தூர் அற்புதங்கள் சொல்றாங்களே, இது ஒண்ணுதானா இல்ல ஒண்ணு இருக்கா?
தாங்கலையே, ஐயோ வரி தாங்கலையே, ஐயோ.
பெரியசாமி என்ன? பெரியசாமி என்ன? என்னாச்சு உங்களுக்கு?
நெஞ்சு வலிக்குதே, நெஞ்சு வலிக்குதே.
என் வீட்டுல யாரும் இல்லையா?
ஊருக்கு போயிருக்காங்க.
நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு இங்க படுத்திருந்தா வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல,
வாங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறேன், வாங்க.
இந்தாடா ஜாக்கி.
கொண்டா.
டேய் டேய் டேய், நம்ம மாரிமுத்து இல்ல பெரியசாமி கூட்டிக்கிட்டு டவுன் ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருக்கான்.
அப்படியா? அப்ப இன்னைக்கு ஊருக்கு அவனுக்கு அமையல.
சபாஷ், ரொம்ப நாளா கோயில் நல்ல கொள்ளடிக்கணும் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தோம்ல, அதுக்கு இது சரியான நேரம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் போவோம். வாங்கடா போகலாம்.
வாங்கடா.
அடே, நம்ம மாரிமுத்து காவலுக்கு போறான். போட்டும் போட்டும்.
அடே, மாரிமுத்துன்னா மாரிமுத்து தாப்பா. காத்தடிச்சாலும் மழை பெஞ்சாலும் காவல் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு.
நான் காவல் இருக்கேங்கிற நம்பிக்கையில தான் அந்த ஊரே உறங்கிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என் கடமை இல்லையா?
உண்மைதான். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு காவல் தெய்வம்.
அவசரப்படாதடா, யாரும் வந்துட போறாங்கடா. டேய், அந்த வண்டியை இழுத்துட்டு வாங்கடா, நெல்லு முட்டையெல்லாம் ஏத்திட்டு போலாம்.
சீக்கிரம் போடா.
என்னடா வண்டி தானா வருது?
ஆமா.
வாங்கடா. நான் காவலுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு துரும்ப கூட திருட முடியாது.
மாரிமுத்து ஐயா,
நானே தான். நடக்கடா ஸ்டேஷனுக்கு.
ஐயா மாரிமுத்து வந்துட்டாருங்க.
அப்படியா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயா, என்னை எதுக்கு மாலை போட்டு வரவேற்கிறீங்க? அப்படி என்ன நான் பெரிய காரியத்தை செஞ்சுட்டேன்?
பாத்தீங்களா ஐயா, தன்னடக்கத்தை பாத்தீங்களா? அவன் அவன் புகழ தேடி கடையில தொங்குற மாலையில எல்லாம் கழுத்த விடுறான். சொந்த செலவுல சோடா வாங்கி கொடுத்து மேடை போட்டு பேசுறான். ஆனா இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சுட்டு இந்த புள்ள எவ்வளவு அடக்கமா இருக்குது பாத்தியா? இந்த புள்ள இந்த கிராமத்துல இருக்கிறதுனாலதான் எங்க திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்குது. காலம் தவறாம மழை பெய்யுது இல்ல, எல்லாம் அவசக்திப்பா. எப்பா மாரிமுத்து, நேத்து ராத்திரி நீ ஒத்த ஆளு 4 திருடங்களோட சண்டை போட்டு அவங்கள போலீஸ்ல ஒப்படைச்சியாமே, ஒரு சின்ன குரல் கொடுத்திருந்தா நாங்களும் உதவிக்கு வந்திருக்க மாட்டோமா?
ஐயா, என்ன சொல்றீங்க? நான் திருடனை பிடிச்சனா? நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நேற்று ராத்திரி பெரிய சாமி திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. அவரை கூட்டிட்டு போய் டவுன் ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு இப்பதான் வர்றேன்.
மாரிமுத்து, நீ என்ன சொல்ற?
உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நேரா டவுனுக்கு போய் பெரிய சாமி கேளுங்க.
மாரிமுத்து, நேத்து நீ ஊர்காவல் பண்ணதுக்கும் 4 பேரை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சதுக்கும் கண்கண்ட சாட்சி இருக்கு. நீ ஆஸ்பத்திரிக்கு தான் போனேன்றது உண்மைன்னா அப்ப உன்னுடைய உருவத்துல நேத்து ஊர்காவல் பண்ணது யாரியா?